ஓம் நமச்சிவாய. பலரும் என்னை சந்திக்கும் பொழுது ஆஞ்சநேயரையும் சனி பிரதோஷத்தையும் இணைத்து என்ன சொல்கிறார்கள் என்று கேட்பதுண்டு. உஜ்ஜயினி நாட்டின் அரசன் சந்திரசேனன் என்று ஒருவன் உஜ்ஜயினியில் கோயில் கொண்டிருக்கும் வீர மாகாளர் மீது அதீத பக்தி கொண்டவர். இதை கண்டு இவரிடம் நட்பு கொண்ட மாணிபத்திரர் என்ற சிவகணநாதர் மன்னருக்கு அரிய வகை சிந்தாமணி ரத்தினத்தை பரிசளித்தார். அந்த அற்புத ரத்தினத்தின் மகிமையை அறிந்த அண்டை நாட்டு அரசர்கள் அதை தங்களிடம் ஒப்படைக்கும்படி தூதர்கள் மூலம் தகவல் அனுப்பினார்கள். தூதர்கள் கொண்டு வந்த தகவல் மிரட்டும் துறையில் இருந்தன. உஜ்ஜயினியின் அரசர் கலங்கவில்லை. இழிமனம் படைத்தோரின் மிரட்டல்களுக்கு அஞ்சமாட்டேன், அவர்களிடம் ரத்தினத்தை ஒப்படைக்கவும் மாட்டேன், அதனால் போர் மூழுமெனில் அதற்கும் நான் தயார் என்று அறிவித்தார். அதனால் கோபம் கொண்ட அயல்நாட்டு அரசர்கள் படைகளுடன் வந்து உஜ்ஜயினியை சூழ்ந்து கொண்டார்கள். ஆனால் சந்திரசேகரன் அதை பற்றி கவலைப்படவில்லை. வழக்கம் போல அன்றும் வீரமாகாளர் கோயிலுக்கு சென்று முறைப்படி வழிபட்டார். சிவபெருமானை துதித்து முழுமனதோடு தியானம் செய்தார். அவர் செய்த வழிபாடுகளை பார்த்த யாதவ சிறுவன் ஒருவனுக்கு அதேபோல் நாமும் வழிபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. வீடு திரும்பியவன் கையில் கிடைத்ததை கொண்டு பூஜைக்கு தயாரானான். கருங்கல் ஒன்றை எடுத்து சிவலிங்கம் போல நட்டு வைத்தான். மணலையும் பச்சை இலையையும் பூஜை பொருட்களாக கொண்டு பூஜித்தான். நிறைவில் மன்னன் செய்தது போன்று தானும் தியானத்தில் ஆழ்ந்தான். நேரம் இரவு ஆனது. தாயார் தேடி வந்தாள். தியானத்தில் இருந்தவனை கண்டதும் அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. ஏதோ விளையாடுகிறான் என்று கருதி மகன் முதுகில் நாலு சாத்து சாத்தி சிவலிங்கமாக அவன் வைத்து பூஜித்த கருங்கல்லையும் பிடுங்கி எறிந்துவிட்டு வீட்டுக்குள் சென்று படுத்து தூங்கிவிட்டாள். அவள் மகனோ, ஐயோ என் சுவாமியை எடுத்து எறிந்து விட்டாளே அம்மா என்று கதறி துடுத்து மயங்கி விழுந்தான். மீண்டும் அவன் விழித்தெழுந்தபோது வீடெங்கும் ரத்தினமும் தங்கமும் நிறைந்து கிடந்தன. சிறுவனுக்கு ஒரே வியப்பு.
சற்று நேரத்தில் அவன் அம்மாவும் விழித்தாள். வீடே ஜொலித்து நிற்பதைக் கண்டு திகைத்தாள். மகன் மூலம் விஷயம் அறிந்து சிலிர்த்தாள். இந்த தகவலை மன்னர் கவனத்துக்கும் கொண்டு சென்றாள். அவரும் உடனடியாக சிறுவனின் வீட்டுக்கு புறப்பட்டார். விளைந்ததையும் கண்ட மன்னர் இறைவனை வலம் வந்து வணங்கினார். யாதவ சிறுவனை நெஞ்சோடு நெஞ்சாகத் தழுவிக்கொண்டார். ஊரார் எல்லாம் சிவநாம கோஷம் செய்தார்கள். ஊருக்குள் கோலாகலம் குடிகொண்டிருக்க அதனால் எழுந்த ஆரவாரத்தை செய்மிடித்த பகையரசர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். நாட்டை பகை சூழ்ந்திருக்கும் நேரத்தில் இப்படி ஒரு குதூகல கொண்டாட்டமா என்று குழம்பினார்கள். பின்னர் முழு விவரமும் தெரிய வந்தது. சந்திரசேனனின் சிவபக்தி, அவர் வழிபாடுகளால் உந்தப்பட்டு சிறுவன் செய்த பூஜை, அதனால் உண்டான பலன் ஆகிய அனைத்தையும் அறிந்தவர்கள் மெய்சிலிர்த்தார்கள். தங்களின் தவற்றுக்காக வருந்தினார்கள். உடனடியாக படைகளை விலக்கிக் கொண்டார்கள். தொடர்ந்து சந்திரசேனனை சந்தித்து வருத்தம் தெரிவித்தார்கள். அனைவரும் இணைந்து சென்று மகாகாலரை தரிசித்து மகிழ்ந்தார்கள். அந்த நேரத்தில் மேலும் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. ருத்ர அம்சத்திலான அனுமன் அங்கே தோன்றினார். யாதவ சிறுவனை அணைத்து கொண்டார். மன்னர்களே, இந்த சிறுவன் பூஜைக்கு மகிழ்ந்து சிவபெருமான் அருள் புரிந்ததை பார்த்தீர்கள் அல்லவா? இதற்கு காரணம் சந்திரசேன மகாராஜா சனி பிரதோஷம் என்று சிவபெருமானை பூஜை செய்ததை பார்த்து இந்த சிறுவனும் சிவபூஜை செய்ததுதான். சனி பிரதோஷ பூஜையை தரிசித்ததனால் அடையும் பலன் இந்த அளவோடு நின்றுவிடாது. இந்த சிறுவனின் பரம்பரையில் 8வது தலைமுறையில் மகாவிஷ்ணு கிருஷ்ணன் என்ற திருநாமத்துடன் அவதாரம் செய்வார். அவரை வளர்க்க இருக்கும் நந்தன் என்னும் ஆயர்கோன் ஒருவன் இந்த குலப்பெருமை அடையுமாறு தோன்றுவான். இன்று முதல் இந்த சிறுவனை ஸ்ரீதரன் என்று அடையுங்கள் என்று ஆஞ்சநேயர் ஸ்ரீதரனுக்கும் சிவபூஜை செய்ய வேண்டிய வழிமுறைகளை உபதேசித்துச் சென்றார். சனிப்பிரதோஷ பூஜையை தரிசித்ததற்கே இவ்வளவு பலன் என்றால் விரதமிருந்து பூஜிப்பவர்கள் அடையும் பலனை அளவிட முடியுமா? எனவே சனிப்பிரதோஷம் நாட்களில், சனி மகா பிரதோஷ நாட்களில் நாமும் சிவதரிசனமும் வழிபாடும் செய்து வரம்பல பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய.